சென்னையில் இளைஞர் விபத்தில் உயிரிழந்ததாக கூறப்பட்ட சம்பவத்தில் அவர் கார் ஏற்றி கொலை செய்ததாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை அயனாவரத்தை சேர்ந்த கல்லூரி மாணவர் அபிஷேக் தனது நண்பர் நிதின் சாயுடன் திருமங்கலம் பகுதியில் பைக்கில் சென்றபோது பின்னால் வேகமாக வந்து கார் மோதியதில் ஹெல்மெட் அணியாமல் சென்ற நிதின் சாய் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். எனினும் இது விபத்து அல்ல கொலை என கூறி உயிரிழந்த நிதின் சாயின் உறவினர்கள் கீழ்ப்பாக்கத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து திருமங்கலம் போலீசார் கொலை வழக்காக பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் பிரணவ் என்ற இளைஞர் பள்ளி மாணவியை காதலித்து வந்ததாகவும் அதே மாணவியுடன் கல்லூரி மாணவர் வெங்கடேஷ் என்பவர் பேசி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதில் பிரணவுக்கும் வெங்கடேஷுக்கும் மோதல் வெடிக்க பிரணவுக்கு ஆதரவாக திமுக கவுன்சிலர் தனசேகரனின் பேரன் சந்துரு காரில் வந்து வெங்கடேஷை மிரட்டியதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. பதிலுக்கு வெங்கடேஷுக்கு ஆதரவாக அபிஷேக்கும் நிதின் சாயும் வர இரு தரப்பினரும் அண்ணா நகர் திருமங்கலத்தில் சண்டையிட முயன்றதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதன் முடிவில் நிதின் சாய் சென்ற இருசக்கர வாகனம் மீது சந்துரு தரப்பினர் காரில் இடித்ததும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது திட்டமிட்ட கொலை என உயிரிழந்த நிதினின் தாயாரும் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஆனால் அது ஆக்சிடெண்ட் இல்லை. அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜை எங்களுக்கு கூட காட்டல. ஆக்சிடெண்ட் பண்ணல. அது அந்த கார் ஓட்டிகிட்டு வந்தது சந்துருன்ற பையன். அவங்க அம்மா வந்து கனிமொழி. அவங்க வந்து டிஎம்கேல மகளிர் அணி செயலராக இருக்காங்க. வெங்கடேசனுக்கும் சந்துருக்கும் தான் பிரச்சனை. சந்துருன்ற பையன் காரில் வந்து அவனுங்கள ஸ்டேஸ் பண்ணியிருக்கான். அப்போ வந்து பசங்க ஸ்ப்ளிட் ஆகிட்டானுங்க. இப்போ என் பையனும் அவன் கூட போன அபிஷேக்ன்ற பையனும் போகிற வண்டியை மட்டும் இந்த பையன் கார் ஏற்றிட்டு மறுபடியும் ரிவர்ஸ் மட்டும் மறுபடியும் கார் ஏற்றிட்டு செத்துட்ட பிறகு கண்ணாடி டோரை இறங்கி பார்த்து சிரிச்சுட்டு போகிறானாம். ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க தாத்தாவோட செல்வாக்கான பேரன்றதால அவன் என் பையனை சாவச்சிட்டு சிரிச்சுட்டு போகிறான்.
தொடர்ந்து இந்த வழக்கில் சுதன், பிரணவ் ஆகியோரை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.